திராவிட இயக்கத்தின் கலங்கரை விளக்கமாய் என்றென்றும் வழிகாட்டும் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளில் அவர் வழி நடந்து உரிமை போரை வென்றெடுப்போம் என திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற திமுக குழு தலைவருமான கனிமொழி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அண்ணா வெறும் பெயரல்ல, அவர் ஒரு வரலாற்றின் பெருங்குரல், பண்பாட்டின் குறியீடு, உரிமை போரின் முன்னோடி, தமிழ்நாட்டின் அடையாளம், திராவிட மாடலின் தொடக்கம், சமூக நீதி, சுயமரியாதை, மாநில உரிமை கொள்கை முழக்கமாய் கொண்டு தமிழ்நாட்டின் தடமாற்றியவர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். திராவிட இயக்கத்தின் கலங்கரை விளக்கமாய் என்றென்றும் வழிகாட்டும் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளில் அவர் வழி நடந்து உரிமை போரை வென்றெடுப்போம் என்றும் kanimozhi MP வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். திராவிட இயக்கத்தின் கலங்கரை விளக்கமாய் என்றென்றும் வழிகாட்டும் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளில் அவர் வழி நடந்து உரிமை போரை வென்றெடுப்போம் என திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற திமுக குழு தலைவருமான கனிமொழி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அண்ணா வெறும் பெயரல்ல, அவர் ஒரு வரலாற்றின் பெருங்குரல், பண்பாட்டின் குறியீடு, உரிமை போரின் முன்னோடி, தமிழ்நாட்டின் அடையாளம், திராவிட மாடலின் தொடக்கம், சமூக நீதி, சுயமரியாதை, மாநில உரிமை கொள்கை முழக்கமாய் கொண்டு தமிழ்நாட்டின் தடமாற்றியவர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். திராவிட இயக்கத்தின் கலங்கரை விளக்கமாய் என்றென்றும் வழிகாட்டும் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளில் அவர் வழி நடந்து உரிமை போரை வென்றெடுப்போம் என்றும் kanimozhi MP வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார்.